அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து ஏகாதசி விரதத்தின் மருத்துவ நன்மைகள் என்ன அப்படிங்கிற பற்றி பார்க்க போகிறோம். ஏன் இந்த மருத்துவ நன்மைகளை வந்து ஒரு வீடியோவாக விளக்கி போடுறேன் அப்படின்னா, இந்த பதினஞ்சு வயசுலேருந்து ஒரு முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் உள்ளவங்க வந்து ஒரு கடவுள் நம்பிக்கை இல்லது ஆன்மீகம் சார்ந்த ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது அதோட மருத்துவ நன்மைகள் என்ன, அதோட சயின்டிஃபிக் ரீசன் என்ன அப்படிங்கிறத வந்து கேட்குறாங்க. நம்ம பதில் சொல்ல முடியாமல் தவிக்கிறோம். அப்போது அந்த மாதிரி தருணத்தில் வந்து இந்த வீடியோவை வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணி அதோட மருத்துவ நன்மைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி சொல்லணும். ஏகாதசி விரதத்தின் முதல் மருத்துவ நன்மை புற்றுநோயை தடுக்கும். என்னது, புற்றுநோயை தடுக்குமா அப்படின்னு நிறைய பேர் ஆச்சரியமாக பார்ப்பீங்க. ஆமாங்க, ஏகாதசி விரதம் இருக்கும்போது புற்றுநோய் உங்களுக்கு வருவதற்குரிய சூழல் முற்றிலுமாக தவிர்க்கப்படும். எப்படிங்க அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம். அதாவது உடம்புல வந்து அதிகப்படியான கழிவுகளும் உடம்புக்கு தேவையில்லாத ஒரு சில பொருட்களும் உடம்புக்கு அதிகப்படியான மாவுச்சத்து இல்லை சர்க்கரை இழுக்கும் பொழுது கேன்சர் அல்லது புற்றுநோய் உருவாகிறது. ஏகாதசி விரதம் இருக்கும் பொழுது ஏகாதசிக்கு முன்னத்து நாள் மிதமான உணவுகள் சாப்பிடணும். ஏகாதசி அன்னைக்கு பால் அல்லது பழம் இல்லது நிர்ஜலமாக இருக்கணும். அதுக்கு அடுத்த நாள் மிதமான உணவுகள் சாப்பிடணும். ஒரு மாதத்துக்கு ரெண்டு டைம் ஏகாதசி வருது. ஸோ மொத்தமாக ஆறு நாள் நம்ம இதை கடைப்பிடிக்கணும். அப்படி இது கடைப்பிடிக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம நம்மளுடைய கேலரிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இதை கம்மி பண்ணுறோம். ஸோ கேலரி ரெஸ்ட்ரிக்ட் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, நம்ம இம்யூன் சிஸ்டம் எதிர்ப்பு சக்தி வந்து அந்த புற்றுநோயை உண்டாக்கக்கூடிய அணுக்கள் இருக்கு இல்லையா, கேன்சர் செல்ஸ் இருக்கு இல்லையா, அதை போய் சாப்பிட்ருது. இதை autophagy of the cancer cells அப்படின்னு ஒரு ரிசர்ச் ஆர்டிக்கிளை பப்ளிஷ் பண்ணி நோபல் ப்ரைஸ் வரைக்கும் கூட வாங்கியிருக்காங்க. ஸோ ஏகாதசி விரதம் இருப்பதால் புற்றுநோயை உண்டா புற்றுநோய் தவிர்க்கப்படுகிறது. இரண்டாவது, எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். நம்ம எதிர்ப்பு சக்தி பொறுத்த வரைக்கும் ரெண்டு பிரச்சனை இருக்குது. ஒன்று, அதிகமாக செயல்படுறது. அதிகமாக செயல்படும் போது rheumatoid problem, auto immune diseases போன்ற ப்ராப்ளம் வந்து நிறைய வருது. கம்மியாக செயல்படும் பொழுது சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட நிறைய பேர்த்துக்கு வந்து சளி பிடிக்குது, காய்ச்சல் வருது, உடம்புக்கு முடியாமல் போகுது. ஸோ நம்மளை எதிர்ப்பு சக்தி அதிகமாக செயல்பட்டாலும் பிரச்சனை, கம்மியாக செயல்பட்டாலும் பிரச்சனை. சரிங்க, ஏகாதசி விரதம் இருக்கும் பொழுது இந்த எதிர்ப்பு சக்தி எப்படி கரெக்டாக செயல்படுது அப்படின்னா, நம்ம ஏகாதசி விரதம் இருக்கும்போது சாப்பாடுடைய அளவை வந்து கம்மி பண்ணிக்கிறோம். அப்படி கம்மி பண்ணும்போது என்ன ஆகுனா, நம்ம எதிர்ப்பு சத்து கொடுக்குது இல்லையா அந்த ஒயிட் பிளட் செல்ஸ் அப்படிங்கிறது, இந்த ஒயிட் பிளட் செல்ஸ் வந்து நல்லா ஃபங்க்ஷன் ஆகுது. எப்போது அந்த சுகர் லெவல்லையும் அந்த கேலரிஸ் லெவல்லையும் கம்மி பண்ணும்போது நம்ம ஒயிட் பிளட் செல்ஸ் வந்து அற்புதமாக ஃபங்க்ஷன் ஆகி தேவைக்கேற்ப ஃபங்க்ஷன் ஆகி நம்மளை நம்ம நம்ம ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்துது. அடுத்தது செரிமான சக்தியை அதிகரிக்கும். எப்படிங்க ஏகாதசி விரதம் செரிமான சக்தியை அதிகரிக்கும் அப்படின்னா, நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு மூணு வேளை சாப்பிட்றோம், நடுவில் டீ காஃபி சாப்பிட்றோம். ஸோ ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட பதினெட்டு மணி நேரம் பத்தொம்பது மணி நேரம் நம்மளுடைய செரிமான மண்டலம் வந்து இயங்கிக்கிட்டே இருக்குது. ஸோ ஒரு மாதத்துக்கு நம்ம ஆறு நாள் அதுக்கு ரெஸ்ட் கொடுக்கும் பொழுது அதை தன்னைத்தானே ரீபூட் பண்ணிக்குது. இதுக்கு ஒரு மெடிக்கல் ரீதியாக சொல்லும்போது ஒரு பெரிய ஒரு பெரிய லெக்சரே எடுக்கலாம். அந்த டைஜஸ்டிவ் சிஸ்டம் வந்து எப்படி ஹீல் ஆகுது தன்னைத்தானே ஃபாஸ்டிங் அப்போது அப்படிங்கிறது. ஸோ செரிமான சக்தி வந்து நம்ம கேலரி ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணும்போது, ஃபாஸ்டிங் இருக்கும் பொழுது it reboots it self. அது தன்னைத்தானே வந்து சரிப்படுத்தி நம்ம செரிமான மண்டலத்தின் கெப்பாசிட்டியவும் இன்க்ரீஸ் பண்ணுது. மெயினாக அல்சர் இருக்கிறவங்க வந்து இதை ஏகாதசி விரதத்தை கடைப்பிடிக்கும் பொழுது மாத்திரையை கண்டிப்பாக போடணும். இந்த பேன் ஃபார்ட்டி இல்லை ரேன்டிடின், ரேபிப்ரசோல் போன்ற மாத்திரையை போட்டுக்கிட்டு ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் வந்து கவனமாக இருக்கணும். கண்டிப்பாக பால் இல்லை பழம் ஏதாச்சும் ஒரு லிக்விட் ஐட்டம் கண்டிப்பாக சாப்பிட்ணும். அல்சர் வச்சுட்டு வயிற்றுப்புண் வச்சுட்டு மாத்திரை போடாமல் தயவு செய்து ஏகாதசி விரதம் இருக்க வேண்டாம். இது ஒரு மருத்துவராக என்னுடைய அன்பான வேண்டுகோள். அடுத்தது, உடல் கழிவுகளை வெளியேற்றும். நம்ம பாடிக்கு நம்ம ரெஸ்ட் கொடுக்கும், உடலுக்கு வந்து ரெஸ்ட் கொடுக்கும்போது அதை தன்னை தானே சரி பண்ணிக்கிட்டு உடலில் உள்ள கழிவுகள், டாக்ஸின்ஸ் அப்படின்னு சொல்கிறது எல்லாத்தையுமே ஒவ்வொரு உடல் உறுப்பிலிருந்து எடுத்து நம்மளுடைய ஜீரண மண்டலம் வழியாக வெளியேற்றிடுது ஏகாதசி விரதம் இருக்கும் பொழுது. அடுத்தது, உடலில் உள்ள கொழுப்பை குறைக்கும், கல்லீரலின் ஆரோக்கியம் மேம்படும். ஓகே, கொழுப்பு அப்படிங்கிறது நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு இந்த இடுப்பு பக்கத்தில், தொடையில், தொப்பையில், பெண்கள்னால் மார்பகத்தில் இங்கே எல்லாமே ஸ்டோர் ஆகும். கண்ணுக்கு தெரியாது மிக டேஞ்சர் ஆபத்தானது வந்து கல்லீரலில் ஸ்டோர் ஆகக்கூடிய கொழுப்பு. மெயினாக நம்ம ஒரு பன்னெண்டு மணி நேரத்துக்கு மேலே நம்ம ஃபாஸ்டிங் இருக்கும் பொழுது என்ன ஆகும்னா, கிளைகோஜீனோலைசிஸ் அப்படின்னா என்ன? கொழுப்பை கரைத்து நம்ம உடம்புக்கு தேவையான ஆற்றலை வெளிப்படுத்தும் ஒரு பாடியுடைய மெக்கானிசம் அது வந்து செயல்பட ஆரம்பிக்கும். ஸோ கொழுப்பை கரைத்து உடம்புக்கு தேவையான ஆற்றல் தரக்கூடிய மெக்கானிசம் வந்து செயல்பட ஆரம்பிக்கும் பொழுது நம்ம கல்லீரலில் ஒரு போர்வை மாதிரி போத்திட்டு இருக்க கொழுப்பும் கல்லீரலில் உள்ள அக்யூமுலேட்டான கொழுப்பும் கரைந்து விடும். ஸோ நம்ம உடம்புல இந்த கொலஸ்ட்ரால் பிரச்சனை இருக்குல்ல, கொலஸ்ட்ரால், ட்ரைக்ளிசரைடு, விஎல்டிஎல் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க கண்டிப்பாக ஏகாதசி விரதம் இருக்கணும். வா மாதத்தில் ஆறு நாள், அதாவது ஏகாதசி விரதம் ரெண்டு நாள், அதுக்கு முன்னத்து நாளும் அடுத்த நாளும் மிதமான சாப்பாடு சாப்பிட்ருங்க. இந்த லிப்பிட் ப்ரொஃபைலுங்கிறது கம்ப்ளீட்டாக சரியாயிரும் உங்களுக்கு. இன்னொன்று, இந்த கல்லீரலுடைய கொழுப்பு கரையும் கல்லீரலில் வந்து ஃபேட்டி லிவர் அப்படிங்கிறது சரியாகும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக டயாபெட்டிஸ் அப்படிங்கிற ஒரு நோய் வந்து சரியாயிரும். நிறைய பேத்துக்கு தெரியறது இல்லை, டயாபெட்டிஸ் அப்படிங்கிறது it's an disorder of liver mechanism. Liver, இந்த கல்லீரல் சரியாக இயங்காமல் இருக்கிறது தான் டயாபெட்டிஸ்க்கு மெயின் ரீசன். ஸோ இந்த நம்ம கல்லீரலோட ஆரோக்கியம் மேம்பட மேம்பட உங்கள் சுகர் லெவல்ஸ் கண்ட்ரோலுக்கு வரும், ஹெச்பிஏஒன்சி நார்மலைஸ் ஆகும், லிப்பிட் ப்ரொஃபைல் நார்மலைஸ் ஆகும். அடுத்தது படபடப்பு தன்மை அகலும், ஞாபக சக்தி அதிகரிக்கும், மன அழுத்தம் குறையும். இது மூணும் எப்படி நடக்குது? ஏகாதசி விரதம் இருக்கும் பொழுது நம்ம கடவுள் அப்படிங்கிற ஒருத்தரை வந்து நம்ம தியானித்து அவரை போற்றி பாடல்கள் பாடிக்கொண்டு இருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது என்ன ஆகுனா, நம்ம ஒரு சிங்கிள் பர்சன், ஒரு தனிப்பட்ட ஒரு நபர், கடவுள் அப்படிங்கிற ஒரு தனிப்பட்ட நபர் அப் அது மீதோ இல்லை கடவுள் நம்பிக்கை என்கிற ஒரு ஒரு ஆப்ஜெக்ட், ஒரு ஒரு ஃபிலாசபி மீதோ நம்மளது நம்பிக்கை வைக்கும் பொழுது அதை அதை பற்றி நம்ம திருப்பி திருப்பி யோசிக்கும் பொழுது நம்மளுடைய மூளையில் உள்ள வேவ்ஸ் அதுங்கிறது வந்து ஸ்ட்ரீம்லைன் ஆகுது. ஸோ இந்த பிரெயின் வேவ்ஸ் வந்து அங்கங்கே ஹப்ஹசார்டாக இருக்கிறது தான் வந்து இந்த மன அழுத்தம் இல்லை ஞாபக சக்தி இல்லாமைக்கு முதல் காரணி. ஸோ அதை சரிப்படுத்தி அந்த பிரெயின் வேவ்ஸை ஸ்ட்ரீம்லைன் பண்ணிட்டா கண்டிப்பாக உங்களுக்கு ஞாபக சக்தி அதிகரிக்கும். இந்த மெயினாக இந்த பத்தாவது படிக்கிற குழந்தைகள், பன்னிரெண்டாவது படிக்கிற குழந்தைகள் வந்து ஏகாதசி விரதம் கண்டிப்பாக இருக்க வேண்டும். நீங்கள் மாதத்தில் ரெண்டு நாள் அந்த குழந்தைகள் இருக்க சொல்லுங்கள், கண்டிப்பாக அவங்க கான்சன்ட்ரேஷன் இன்க்ரீஸ் ஆகும். அவங்களுடைய அகடமிக்கில், அவங்களுடைய படிப்பில் வந்து ஆர்வம் அதிகரிக்கும். கண்டிப்பாக உறுதியாக நூறு சதவீதம் அதிகரிக்கும். அடுத்தது, இந்த இருபது இருபத்தி மூணு வயசுலேருந்து முப்பது முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளவங்க வந்து நிறைய பேர் படபடப்பு தன்மையோடையும் மன அழுத்தமோடையும் இருக்காங்க. எதையோ நோக்கி ஓடிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க மாதத்தில் ஒரு ரெண்டு நாள் ஏகாதசி விரதம் இருக்கும் பொழுது எல்லா பாரத்தையும் கடவுள் மேலே செலுத்திடுறாங்க. ஸோ சைக்கலாஜிக்கலாக ஒரு சைக்காட்ரிஸ்ட்டை போய் ஒரு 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 டாக்டர்கிட்ட போய் பேசும்போது இந்த டிஸ்பிளேஸ்மெண்ட் இல்லை ப்ரொஜெக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு மெக்கானிசம் இருக்குது நம்ம பிரெயினுக்கு. அது என்ன பண்ணுன்னா, ஒருத்தர் மேலே நம்மளுடைய படபடப்பு தன்மையும் நம்ம மன அழுத்தத்தையும் நம்ம கொட்டிட்டோம் அப்படின்னா நம்ம சரியாயிரும். இது எல்லாருமே வீட்டில் பண்ணுறது தான். அது ஒரு விரதத்தின் மூலியமாக கடவுள் அப்படிங்கிற ஒரு நபர் மேலே நம்ம செலுத்தும் போது நம்ம மன அழுத்தம் குறையும், படபடப்பு தன்மையாகலும், நம்ம நம்ம மூளை வந்து தெளிவாக யோசிக்கும். அடுத்தது என்னங்க, உயிர் அணுவில் நன்மைகள் உருவாகும். எப்படிங்க உயிர் அணுவில் நன்மைகள் உருவாகும்? நீங்கள் இத்தனை தூரம் இத்தனை பாயிண்ட் சொன்னீங்க, இந்த உயிர் அணுவில் நன்மை உருவாகிற கான்செப்ட் மட்டும் எங்களுக்கு கொஞ்சம் இடிக்குதே அப்படின்னு நிறையா பேர் சொல்லுவாங்க. அதை நம்ம மெடிக்கலாக தாங்க எக்ஸ்பிளைன் பண்ணணும். ஒரு உயிர் அணு அப்படிங்கிறது ஒரு செல், பயாலஜிக்கலாக செல் அப்படின்னு சொல்லுவோம். இந்த செல்லில் நிறைய புரதம் வந்து சிந்தசிஸ் ஆகும் நம்ம உடம்புல, இந்த செல் அளவில். இந்த சிந்தசிஸ் ஆகும்போது ஒரு நூறு புரதம் வந்து கரெக்டாக சிந்தசிஸ் ஆனால் ஒரு ஐம்பது புரதம் வந்து கரெக்டாக உற்பத்தி ஆகாது. அப்படி கரெக்டாக உற்பத்தி ஆகாத புரதத்தை வந்து செல் வந்து அதுக்குள்ளே ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கும். அதுக்கு அந்த புரதத்தின் அந்த கரெக்டாக உற்பத்தி ஆகாத புரதத்தை வந்து அழிச்சிரும் ஒரு செல்லை. இப்போ என்ன ஆகுது, நம்ம இந்த நாகரிக உலகத்தில் வந்து நம்ம தேவையில்லாத சாப்பிட்றோம், மது பழக்கம், சிகரெட்டு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்படி சாப்பிடும் பொழுது இந்த ஒழுங்காக உற்பத்தியாகாமல் இருக்கிற புரதத்தின் அளவு வந்து செல்லை வந்து எக்கச்சக்கமாக அதிகரிக்கும் பொழுது செல்னால் தாங்க முடியாமல் செல் வந்து தற்கொலை பண்ணிக்கும். செல் சூசைடு அப்படின்னு சொல்கிறோம் இதை. ஸோ செல் வந்து சூசைட் பண்ணிக்கும். அந்த புரதத்தின் ஒழுங்காக உற்பத்தியாகாமல் இருக்கிற புரதத்தின் அளவு அதிகரிக்கும் பொழுது. அப்போ நம்ம ஏகாதசி விரதம் இருக்கும் பொழுது நம்ம கேலரி ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறோம். அது தேவையில்லாத சாப்பிட்றது கிடையாது. சிகரெட் மது பழக்கத்தை விட்டுடுறோம் அந்த மூணு நாளைக்கு, ப்ளஸ் இன்னொரு மூணு நாளைக்கு, மொத்தமாக ஆறு நாளைக்கு விட்டுடுறோம். அப்போ என்னாகும், செல்லுக்கு ரெஸ்ட்டு கிடைக்கும். செல் ரெஸ்ட்டு கிடைக்கும்போது தன்னைத்தானே சுத்தம் பண்ணும் செல்லு. ஸோ செல் தன்னைத்தானே சுத்தம் பண்ணும் பொழுது இந்த ஒழுங்காக மேனுஃபேக்சர் ஒழுங்காக உற்பத்தி ஆகாமல் இருக்கிற புரதத்தை வந்து அழித்து செல் வந்து தன்னுடைய ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்திக்கும். சரிங்க, இதெல்லாம் பண்ணுறதுனால என்ன யூஸு? ஏன் வந்து இருபதுலேருந்து முப்பத்தஞ்சு வயசு, பதினஞ்சுலேருந்து முப்பத்தஞ்சு வயசு உள்ள இவங்கள பண்ண சொல்கிறீங்க அப்படின்னா, ஏகாதசி விரதம் தொடர்ந்து இருக்கும் பொழுது, மாதம் மாதம் ஆறு நாள் ஆறு நாள் இருக்கும் பொழுது, ஒரு லாங் ரன், நீண்ட நாள் இந்த ஏகாதசி விரதத்தை ஒரு ஒரு ப ஒரு அஞ்சு வருஷம் இல்லை பத்து வருஷம் இருக்கிறவங்களோட மரபணுவில் வந்து தேவையில்லாத நிறைய விஷயங்கள் வந்து கழிஞ்சிரும். இதை எபிஜெனட்டிக் மாடிஃபிகேஷன் அப்படின்னு இதுக்கும் நோபல் ப்ரைஸ் வாங்கியிருக்காங்க. ஸோ இந்த எபிஜெனட்டிக் மாடிஃபிகேஷன் நம்ம மரபணுவில் நடக்கும் பொழுது நம்ம மரபணு ஒரு சிறந்த மரபணுவாக மாறுகிறது. அந்த சிறந்த மரபணுவை நம்ம அடுத்த தலைமுறைக்கு வந்து நம்ம கொடுக்கலாம். இதுதான் blood line preservation, genetic transmission அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஏகாதசி விரதம் இருப்பதினால் நமது அடுத்த தலைமுறைக்கு ஒரு சிறந்த மரபணுவை ஒரு கிஃப்டாக தரலாம். இதுதான் மிகப்பெரிய கிஃப்ட் நம்ம குழந்தைங்களுக்கு. அதாவது இப்போ இருக்கிற எல்லா நோய்களுக்கும் வந்து வந்து மரபணு ரீதியாக என்ன காரணங்கிறத வந்து ரிசர்ச் பண்ணுறாங்க. ஸோ நம்ம குழந்தைங்களுக்கு வந்து அந்த எந்த டிஃபெக்டும் இல்லாத ஒரு மரபணுவை வந்து பரிசாக கொடுக்கறது தான் ஏகாதசி விரதத்தின் ஒரு மிகச்சிறந்த விஷயம். ஸோ இது எல்லா தகவல்களையும் நீங்கள் திரும்ப ஒரு டைம் கேட்டு அதை புரிந்து உங்கள் வீட்டில் உள்ள குழந்தைகளுக்கும் சொல்லி இதை வந்து ஏகாதசி விரதம் கண்டிப்பாக இருந்து பெருமாளுடைய அனுகிரகம் நம்ம பெறுவோம். ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ வாசுதேவாய. நன்றி.